ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டிக்கும் வானதிக்கும் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்த உடனேவும் நம்ம சேரன் இதை நடேசன் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாரு. என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு அவர். இல்லைப்பா, அவங்க ரெண்டு பேரும் பழகிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க, அதனால சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் ரொம்ப நேருக்கு நேராக சொல்லிடுறாங்க, அண்ணே என்ன வேணால் நடந்திருக்கட்டும்னு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் தான் எங்கள் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு அவர் ஓப்பனாக சொல்லிடுறாரு. இதில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இதனால யாருக்கும் எந்த அவமானமும் யாருக்கும் எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வானதி பாண்டிக்கிட்ட ஃபோனில் பேசும்போது சீக்கிரமாக என்னை கல்யாணம் பண்ணிங்கிறது கூட்டிகிட்டு போயிடு, என்னால் இங்கே கொஞ்ச நாளைக்கு தான் சமாளிக்க முடியும் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. சரி, நீ எப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க முடியும், கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை, எதுக்காக இவ்வளோ பெரிய பொய்யை சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ, நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, ஆனாலும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு பொய் சொல்லியிருக்கேன், அதை கண்டுபிடிச்சிட்டல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். எங்க நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அதுக்கு காரணம் நான் இல்லைன்னு தப்பாக பேசிடுவியோன்னு நினச்சேன் பாண்டி அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்போது நம்ம பாண்டி இருந்துட்டு, சி நான் ஏன் அப்படி பேச போகிறேன், நீ ஏன் என்னை இந்த மாதிரி கேவலமாக நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை தான், ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டேன், அது உனக்கே தெரியும், உன்னையும் சும்மா விளையாட்டுக்கு ஏமாத்தினேன், பட் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நான் சும்மாலாம் சொல்லலை அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இவ்வளோ நடந்திருக்கு, ஏன் என்கிட்ட சொல்லலை, அப்படி என்ன உன் கல்யாணத்துக்கு அவசரம் உன் அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிட்டு இருக்காங்க. யாரையோ பார்த்துருந்தா பரவாயில்ல, அண்ணா அண்ணான்னு சின்ன வயசுலேருந்து கூப்பிட்டுட்டு இருக்க அந்த பிரேம அவனை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணாங்க, எனக்கு வேற வழியே தெரியல, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்னேன்னா எல்லாரும் அப்படியே தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. ஏன்னா அந்த விஷயத்த கேட்டதுக்கு அப்புறமும் எந்த மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்க மாட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வானதி வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சிரிக்கக்கூடிய விஷயமா இது? என் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் ஏற்கனவே ஊருக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்போ நீ வேற இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்க, அதுவும் உங்கள் சொந்தக்காரங்க முன்னாடி. இப்போ அவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன பொறுக்கின்னு சொல்கிறாங்க, ஏன் என் அண்ணனே என்னை நம்பலை, அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாரு நம்மளோட வாழ்க்கையை பற்றி ஃப்யூச்சரில் கூட என்ன நினைப்பாங்க அப்படின்னு. என்ன பண்ணி சொல்கிற அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு வானதி, நீ இந்த விஷயத்த எவ்வளோ சீரியஸாக எடுத்திருக்கேன்னு எனக்கு புரியுது, ஆனாலும் கூட எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை, என்னாலெல்லாம் இப்போதைக்கு கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியாது. சோழன் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணதுனாலேயே என் அண்ணன் கல்யாணம் பண்ண முடியாமல் ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காரு, அதனால நான் கண்டிப்பாக இப்போதைக்கு கல்யாணம் பண்ண மாட்டேன், என் அண்ணனோட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும், நீ எப்படி உங்கள் வீட்டில் சமாளிக்குவியோ சமாளிச்சிடு, அதுக்கும் மேலே அங்கே முடியலையா நீ கிளம்பி வா, உன்னை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்கிறாரு பாண்டி. இல்லை பாண்டி, நான் சொல்கிறத கேளு, இதுக்கு முன்னாடி நான் வீட்டை விட்டு வந்தப்போ நீ என்கிட்ட பேசின, அப்போ நான் ஒத்துக்கிட்டேன்ல, இதுக்கு மேலே ஒத்துக்க முடியாது பாண்டி, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் போய் நான் சொன்னது எல்லாமே பொய்ன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், திரும்பவும் அதே மாதிரி ஒரு கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. அப்படியே கூட நடக்கட்டும், அதுக்காக நான் எதுவும் பண்ண முடியாது. நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சு ரெண்டு மூணு மாசம் தான் ஆகுது. கொஞ்ச நாள்லயே உன் மேலே எனக்கு எவ்வளோ பாசம் இருக்குது, எவ்வளோ அக்கறை இருக்குது, யோசிச்சு பாரு. நீ ஆரம்பத்துலேருந்து என்னை காதலிச்சு காதலிக்கிறேன்னு சொல்கிறதான், உனக்கு என் மேலே இருக்கிற பாசத்தை விட என் அண்ணன் என்னை வளர்த்தவர், என் அப்பாவுக்கு சமம், அம்மாவுக்கு சமம், எல்லாமே அவர் தான் எனக்கு. அவரை பற்றி நான் கொஞ்சமாவது யோசிக்கணும் இல்லை வானதி, நீ புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. வானதி இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் காலையிலேயே நடேசன் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லும்போது அவர் கொஞ்சம் கடுப்பானாரு. நேற்று தானே இதை பற்றி பேசணும், திரும்ப எதுக்குடா இதை பற்றி பேசிட்டு இருக்க, என்னமோ பண்ணி தொலைங்கடா அப்படின்றாரு. அப்பா நீங்கள் தான் முன்னாடி எல்லாத்தையும் பண்ணணும், என்னமோ பண்ணுங்கன்னு சொன்னால் நான் என்ன சொல்றது சொல்லுங்க அப்படின்னு கோவப்படுறாரு. துரைக்கு கோவம் வர வருதா, உன் தம்பி என்ன காரியம் பண்ணியிருக்கான், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்கான். அண்ணன் தம்பி உறவெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கடா. உங்களுக்குன்னு ஒரு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்க பொண்டாட்டி உங்க பிள்ளைங்கன்னு வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. என்னமோ அண்ணனுக்காக தியாகம் பண்றதா நினைச்சிட்டு அவனும் என்ன இருந்தாலும் பாண்டி இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு அந்த பொண்ணும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அது கொஞ்சமாவது யோசி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டுட்டு நடேசன் போயிடுறாரு. நம்ம சேரனுக்கு இதுல என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. நிலாவுமே இதுல எதுவும் பேசுறதில்ல பெருசா. பாண்டி இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு நிலாவுக்கு தோணுது. பட் இதை வந்து நம்ம எப்படி பேச முடியும்னு சொல்லி பேசாம விலகி விலகி நிக்கிறாங்க. அதனால நம்ம சேரன் கிட்ட, அதாவது ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு சைட்டுக்கு போறதுக்காக. அப்போ வானதி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட வந்து பேசிடுறாங்க விஷயத்த. அதாவது என்னோட இந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சீக்கிரமாவே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நான் பாண்டி கிட்ட பேசினேன். ஆனா அவன் உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் முடியும்னு சொல்லிட்டான். அதனால நீங்க சீக்கிரமா எங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கல்யாணத்தை பண்ணிக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே சொல்லிடுறாரு. நிலா வானதி வந்து ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போறாங்க. இப்போ சேரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தரகரை சைட்டுக்கே வர வச்சிடுறாரு. அவர்கிட்ட சொல்றாங்க, எப்படி இருந்தாலும் சரி பொண்ணு, எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிடுங்க, அந்த கல்யாணம் நடந்துடணும், என்னால என் தம்பிங்களோட வாழ்க்கை எந்த விதத்துலையுமே கஷ்டத்துக்கு கொண்டு போய் விட்டுறக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மனசு உருகுற மாதிரி பேசுறாரு. உன்ன மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்க உன் தம்பிங்கெல்லாம் கொடுத்து வச்சிருந்துருக்கணும், இந்த விஷயத்த உங்க தம்பிங்க கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தரகரே, நீங்க சொன்னீங்கன்னா அது பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிடும், நீ ஏன்னா இந்த மாதிரி முடிவெடுத்த அப்படின்னு அவனுங்களே என்கிட்ட சண்டை போடுவானுங்க, அவனுங்களுக்கும் என் மேல பாசம் இருக்குல்ல, நான் எந்த அளவுக்கு அவங்கள நேசிக்கிறேனோ அதே மாதிரி அவங்களும் என்ன நேசிக்கிறாங்க, அதனால இந்த விஷயத்தை பத்தி அவங்க கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, பொண்ணு எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, குடும்பம் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆஹ் அப்படின்னா இவரோட மைண்ட் செட் என்னன்னா, அவரோட வாழ்க்கையவே அவர் தியாகம் பண்றாரு. அவரோட வாழ்க்கை எப்படி அமைஞ்சாலும் பரவாயில்ல, தம்பிங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பா சொன்ன மாதிரி கொஞ்ச நாளைக்கு தான் அண்ணன் தம்பி உறவெல்லாம், அதுக்கப்புறம் அவங்களுக்காக நம்ம எதுவுமே நல்லது பண்ண முடியாது. ஒருவேளை அவங்க வாழ்க்கை தப்பா நடந்து நடந்துருச்சு, இல்ல வானதி இதுக்கு மேல உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக என்னால வெயிட் பண்ண முடியாதுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாருன்னா பாண்டியோட வாழ்க்கை கண்டிப்பா ரொம்ப கேள்விக்குறியாயிரும். எப்படி சோழனும் நிலாவும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சு அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கைய தொடங்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோமோ அதே மாதிரி பாண்டிக்கும் அவனுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு தானே நம்ம நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பல்லவனுக்காச்சும் படிப்பு இருக்குது, அவன் கண்டிப்பாக மேலே ஏதாவது ஒரு வேலைக்கு போய் அவன் லைஃப்பை பார்த்துப்பான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கல்யாண வாழ்க்கை நல்லா ஸ்ட்ராங்காக அமையணும், அதுதான் முக்கியம் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ இதுக்காக தான் வந்து அவர் எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணம் நடந்தால் போதும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவர் தரகர் இருந்துட்டு சரிப்பா நான் ஒரு வாரத்துக்குள்ளே அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அனிஷ் வர்றாரு. என்ன பையா தரகர்கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி மழுப்புறாரு. இல்லை ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை எனக்கு சீக்கிரமாக ஒரு பொண்ணை பாருங்கன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்டுச்சு, எந்த குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிக்க நான் தயாராக இருக்கேன், என்னால் என் தம்பிங்களோட லைஃப் எல்லாம் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னீங்களே, என்ன காரணம் அதுக்கு? உங்கள் கல்யாணத்தினால அவங்களோட வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படும்? நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம் இல்லை பையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ சொல்கிறது என்னமோ கரெக்டு தான் அனிஷு, ஆனால் என் லைஃப்பை பற்றி நான் யோசிச்சேன்னா என் தம்பிங்களோட லைஃப் எல்லாமே கேள்விக்குறியாயிரும். உனக்கு தெரியுமான்னு தெரியல, பாண்டி லவ் பண்ணிட்டு இருந்தால ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாமா, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், இம்மிடியேட்டாக பண்ணணும், அதுக்கு என்னோட கல்யாணம் தான் தடையாக இருக்குது. பாண்டி என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்களோட கல்யாணம்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டான். நானுமே எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ பாண்டி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டான்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாரு அனிஷு. எனக்கும் அப்படி தான் தோணுது. ஆனால் அந்த பொண்ணுமே எங்களுக்காக ஏதாவது நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோங்க, உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்களோட கல்யாணம் நடக்கும்னு பாண்டி சொல்லிருச்சு அப்படின்னு சொல்கிறா. அப்போது அது உண்மை தானே, கண்டிப்பாக அந்த பொண்ணும் அந்த என்னோட தம்பியும் சேரணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டா நான் தடையாக இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான். அது எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு என்னை பிடிக்கலனா கூட பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பொண்ணு கூட எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுத்து போயிட்டேன்னா பிரச்சனை இருக்காது, என் லைஃப் அப்படியே போயிடும். இது இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருந்துட்டு போகுது, ஆனால் தம்பிங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அனிஷு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அவர் கண் கலங்குறாரு. பையா நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தோணுது, பட் நான் அட்வான்டேஜ் எடுக்கிறேன்னு நினைக்க வேண்டாம், நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஓகேனா இதை நீங்கள் பண்ணலாம் அப்படின்றாங்க. என்ன விஷயம் அது சொல்லுங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கா, அவள் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஒருவேளை உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்தா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு சேரன் கேட்குறாரு. ஆமாம் பையா, அந்த பொண்ணுக்கு உங்களை மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தையே ரொம்ப பிடிக்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் பிடிக்கும், அண்ணன் தம்பி உங்களோட பாசத்தையும் அவங்க அந்த பொண்ணு வந்து மதிக்கும், அதனால நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அண்ணன் தம்பி நாலு பேருக்குமே எந்த பிரச்சனையும் வராது, உங்கள் தம்பிங்களை கூட அந்த பொண்ணு நல்லா பார்த்துப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நிஜமாவா, அப்படி ஒரு பொண்ணு இருக்கும்போது ஏன்டா நீ என்கிட்ட இத்தனை நாள் சொல்லாமல் இருந்துட்ட, யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. பையா அது வந்து அப்படின்னு த தடுமாறுறாரு. இல்லை சொல்லு, ஏன் இவ்வளோ தயங்குற அப்படின்னு சேரன் கேட்குறாரு. அது வேற யாரும் இல்லை, என் தங்கச்சி தான் சந்தாயனா அப்படின்றாங்க. ஏய் என்னடா சொல்கிற அப்படின்னு கொஞ்சம் கோவப்படுறாரு. இல்லை பையா, நீங்கள் இதில் தப்பாக எடுத்துக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, சந்தாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், என்கிட்ட சொன்னா நீங்கள் அங்கே என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத அவ என்கிட்ட ஃபோனில் அடிக்கடி அப்டேட் பண்ணிட்டு தான் இருந்தா, அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சு அவருக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு அவளே கோயிலில் வேண்டிட்டு வந்திருக்கா. அதுவும் உங்கள் குலதெய்வத்தில். அவள் அந்த அளவுக்கு உங்களை நேசிக்கிறா. உங்களை உங்கள் குடும்பத்தை, உங்களோட பாசத்தை, உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாண்டிங் எல்லாத்தையுமே அவள் விரும்புகிறா. ஸோ சீக்கிரமாகவே அவளை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, யாரையோ பண்ணுறதுக்கு அவளை பண்ணிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா அனிஷ் இப்படி பேசுகிற, உன் தங்கச்சி எப்படிடா நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும், என்ன இருந்தாலும் அவள் அப்படின்னு. தங்கச்சின்னு மட்டும் சொல்லிடாதீங்க பையா அப்படின்றாரு. இல்லைடா அதுதானே உண்மை அப்படின்றாரு. பையா நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், அதான் அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணுறான்னு சொல்கிறேன்ல, அப்புறமும் தங்கச்சி மாதிரின்னு சொன்னால் தப்பில்லை அப்படின்றாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் பேசாத, எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாரு சேரன். அப்போது அனிஷ் இருந்துட்டு, இங்கே பாருங்க பையா, எல்லாருமே நம்ம நினைக்கிற மாதிரியே நினைக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரீங்க, உங்கள் தம்பிங்களை உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்றாங்க. கன்வின்ஸ் பண்ண முடியல, பிரிஞ்சு தான் இருக்கணும், அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு. தம்பிங்க சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்றாங்க. ஒரே ஒரு நாள் உங்கள் அவங்கள எல்லாரையும் பிரிஞ்சு நீ வீட்டை விட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டாங்க, எங்கெல்லாம் தேடினாங்க, நீங்கள் பார்த்தீங்கல்ல, அண்ணன் இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு பெத்த தாய்க்கு அளவுக்கு உங்கள் மேலே அவங்க பாசம் வச்சுருக்காங்க. உங்கள் கூட இருந்து அவங்க பிரிஞ்சு போய் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நீ சொல்கிறது என்னமோ சரிதான், நான் தம்பிங்க கிட்ட பேசிட்டு ஒரு முடிவுக்கு வரனே அப்படின்றாங்க. சரி ஓகே, நான் என்ன இப்போவே ஓகேன்னு சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சந்தா கூட பேசுங்க, பழகுங்க, உங்களுக்கு பிடிக்குதானே பாருங்க, நல்ல பொண்ணு பையா, அவளுக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்ச மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும் எனக்கு. ஒரு அண்ணனா என் தங்கச்சியை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் பார்த்துருக்காங்கல்ல முறை பையன், அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், அவனை என் சந்தா கல்யாணம் பண்ணிட்டு சீரழியறதை விட உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கண்ணு முன்னாடி ரொம்ப நல்ல மனுஷனை கல்யாணம் பண்ணிட்டு காசு பணம் இல்லாட்டினா கூட சந்தோஷமா வாழ்றாங்கிற திருப்தியிலேயே என் வாழ்க்கை ஓடிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்குது, அந்த பொண்ணுக்கு நிஜமாவே என்ன பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்களே கேட்டுக்கோங்க, நீங்கள் கேட்டு பாருங்க, அந்த பொண்ணு ஒன் சைடாக உங்களை லவ் பண்ணிட்டு இருக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த பொண்ணு பேசுறது, அந்த பொண்ணு உங்களை பார்க்குறதுன்னு எல்லாமே அப்படிதான் இருக்கு அப்படின்றாங்க. என்ன நீ அந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு சொல்கிற, தங்கச்சியை போய் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன், என் தங்கச்சி உங்களை ஒன் சைடில் லவ் பண்ணுறா, உங்களை அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், உங்கள் குடும்பத்தையே பிடிக்கும், உங்கள் குடும்பத்தில் வாக்கு பண்ணணும் அப்படின்னு அவளுக்கு ஆசை இருக்குது. ஆனால் வேண்டான்னு சொல்லிடுவீங்களோ, மொழி பிரச்சனை, உங்கள் கல்ச்சர் வேறு, எங்களோட கல்ச்சர் வேறு, இந்த மாதிரி ஜாதி மதம் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அதெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்களோன்னு வேணா அவள் பயப்படுவா, அதனால கூட இன்னும் சொல்லாமல் இருப்பாள். ஆனால் அவளுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் தம்பிங்க கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வரேன், நான் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு. பாசிட்டிவான முடிவு எடுத்தீங்கன்னா நானும் சந்தோஷமாக இருப்பேன், சந்தாவும் ஹாப்பி ஆகிடுவா, நீங்களுமே உங்கள் லைஃபும் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா நான் சொல்கிறேன், நீ வேலையை பாரு அப்படின்றாங்க. பையா ஒரு நிமிஷம், தரகருக்கு ஃபோன் பண்ணி இப்போதைக்கு பொண்ணெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம்னு சொல்லிருங்கன்னு. அவர் பார்க்குறத பார்க்கட்டுமே, நான் வந்து வீட்டில் பேசிட்டு முடிவெடுக்கிறேன் அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. சந்தாவும் சேரனும் அடிக்கடி முன்னாடியெல்லாம் வந்து ஒரு சின்ன கன்வர்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் லஞ்ச் டைமில். இவர் சமைச்சு எடுத்துகிட்டு வரதை சந்தாவுக்கு கொடுக்கறது, அவங்க சமைச்சு எடுத்துகிட்டு வரதை நீங்கள் சாப்பிடுங்கன்னு அவங்க அக்கறையாக கொடுக்கறதுன்னு இது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. பயங்கரமாக வந்து சந்தாவை பிடிக்குது சேரனுக்கு. பட் ஒய்ஃபா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது லாங்குவேஜ் பிரச்சனை இருக்கும், பட் சண்டைலாம் பெருசாக வராது, நல்லாவே இருக்கும் குடும்பம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ நிலா மாதிரி ஒரு பொண்ணாக இருந்துட்டாலே போதும், குடும்பத்தை நல்லா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்ட்ராங்காக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கண்டிப்பாக பாசிட்டிவான முடிவு தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அனிஷோட இன்டென்ஷன். அதே மாதிரி தான் சேரனும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாருங்கிறது. இங்கே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சீக்கிரமாகவே அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுவும் நல்ல பொண்ணை பார்க்கணும், அவசரமாக பண்ணுறோங்கிறதுக்காக சரியில்லாத பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம நிலா இருந்துட்டு பேசாமல் சந்தாவை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கேட்டுகிட்டே இருக்கும்போது நம்ம பல்லவன் வந்து அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாரு. டேய் பல்லவா, நீயும் நில்லுடா, உங்ககிட்டயும் தான் நான் பேசணும் அப்படின்றாங்க. பாண்டியன் இருந்துட்டு அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், லாங்குவேஜே பிரச்சனை, அவங்களுக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. நீ ஏற்கனவே ஒரு குளறுபடியை பண்ணி வச்சிருக்க, அண்ணனுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், சந்தா நல்ல பொண்ணு தானே, அவங்க நிஜமாவே ரொம்ப ரொம்ப டீசெண்டானவங்க தான், பார்த்தாலே தெரியுது, அவங்களுக்கும் அண்ணன் மேலே ஒரு கண்ணு இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்றாங்க. ஆமாங்க நான் கூட நோட் பண்ணேன் அப்படின்றாங்க நிலா. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் இருந்துட்டு அதெல்லாம் சரியா வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஏன் சரியா வராது அப்படின்னு இன்னொரு வாய்ஸ் யாருன்னு திரும்பி பார்த்தா நம்ம கார்த்திகா. கார்த்திகா தான் வந்து விஷயத்தவே சொல்றாங்க. ஏன் பல்லவா அப்படி சொல்ற, ஏன் சரியா வராது, அதெல்லாம் சரியா வரும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம ப பல்லவன் கேட்குறாரு. அப்போது கார்த்திகா சொல்கிறாங்க, இல்லை நான் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம்ல நம்ம எல்லாரும், அப்போ நோட் பண்ணேன், சேர மாமாவுக்கு வேணா சந்தா மேலே எந்த மாதிரியான ஃபீலிங்ஸும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சந்தா ஒன் சைடாக பார்க்குறது, அவங்கள ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க போல இருக்கு, அவங்க பார்க்குறது அவங்க கிட்ட அணுகிறதுன்னு எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் ஏதாவது பேசினாருன்னா நெ வெக்கப்படுறாங்க, அதெல்லாம் நான் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அவங்க ரெண்டு பேருக்கு நல்ல ஜோடி தான், கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா தான் இருக்கும், மாமாவும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவம் வருது பல்லவனுக்கு. இங்கே பாருங்க, நீங்கள் இந்த வீட்டில் குழப்பத்தை உருவாக்கிட்டு போனதே போதும், இன்னுமே அது சரியாகலை, தயவு செஞ்சு கிளம்புறீங்களா அப்படின்றாங்க. டேய் பல்லவா ஏன்டா அப்படி பேசுகிற அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. பின் என்ன அண்ணி, இவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்துச்சு, ஒருவேளை இவங்களும் அண்ணனும் கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த வீடு நல்லாவே இருந்திருக்கும், அண்ணனுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காரு, பாண்டியண்ணனும் இப்போ கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து நம்ம கார்த்திகோட ஹஸ்பண்ட் அங்கே வந்துட்டு இதெல்லாம் கேட்டுட்டாரு. நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் முன்னவே வந்துட்டேன், கேட்கக்கூடாததையும் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பாலாம் எதுவும் கிடையாது, எனக்கு சேர மாமாவை பிடிக்கும், இந்த குடும்பத்தில் வாக்கப்படணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலையா, அதான் நான் வந்து அப்படின்னு சொல்ல வராங்க. நீ எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, நீ கிளம்பி வரியா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
நீங்கள் பேசிட்டுருங்க, நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வான்னு சொன்னேன் அப்படின்னு அவர் கத்தவும் போயிடுறாங்க கூடவே. என்னாச்சுங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க, இதை பற்றி அம்மா கிட்ட சொல்லாதீங்க, கோவப்படுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அது எப்படி அம்மா கிட்ட சொல்லாமல் இருக்க முடியும், அவங்க சும்மா சாதாரண விஷயத்தையா மறைச்சிருக்காங்க. நீயும் சேரனும் கல்யாணம் லவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கிறீங்க, ஒரு வேளை லவ் பண்ணிட்டு இருந்தீங்களா என்னன்னு தெரியல, ஆனால் என் தலையில் உன்னை பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு எவ்வளவோ பேசுகிறாங்க கார்த்திகா. பேசாதன்னு சொன்னேன் அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னத்த எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு எனக்கு இவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் என்னாச்சு மாப்பிள்ளை, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு கஸ்தூரி பதறாங்க. அப்போ நடந்த விஷயத்தை பற்றி சொல்லிடுறாரு மாப்பிள்ளையுமே. இப்போ கார்த்திகா இருந்துட்டு கோவப்படுறாங்க. இப்போ என்னங்க நடந்துருச்சு, என்ன நடந்துருச்சு? ஆமாம், யாருக்குமே முன்னாடி காதலே இருந்தது இல்லையா, ஏன் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த லவ்வும் இருந்தது கிடையாதா அப்படின்னு. உங்களுக்குமே லவ் இருந்துச்சுல்ல அப்படின்றாங்க. இருந்துச்சுதான், அதை நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுமே நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன்ல, ஆனால் நீ சொன்னையா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு கார்த்திகா, நான் உன்னை சந்தேகப்படலை, ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட மறைச்சிட்டு இத்தனை நாள் ஏன் எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தேன்? நானும் அவங்க கிட்ட சகஜமாக பழகிட்டு இருந்திருக்கேன், அவருக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்கணும்ல, அந்த வீட்டில் போய் போய் நிற்கிறது, அவங்கள அப்பப்போ பார்த்து பேசுறது, ஃபோன் பண்ணி பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. இனிமேல் இது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோ. அப்படி நீ கட் பண்ணிக்கிறதா இருந்தால் மட்டுமே என் கூட கிளம்பி என் வீட்டுக்கு வா, இல்லாட்டினா நீ வர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் காரில் உட்காராரு. இல்லைங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் தப்பாக எதுவுமே கிடையாது. என்னைக்கு நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினீங்களோ அப்போவே என்னோட பழைய எண்ணங்களை தூக்கி போட்டுட்டேன். ஆனாலும் ஏதோ ஒரு மூலையில் சேரமாமா இருக்காரு, என் வாழ்க்கை எப்படி நல்லா அமைஞ்சிருச்சோ அதே மாதிரி அவருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அவருக்கும் ஒரு கல்யாணம் நடந்து அவரோட லைஃப் அவ பா பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா நான் ஏன் இதுலலாம் தலையிட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, நீ வா கார்ல போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ கார்ல ஏறுறதுக்கு முன்னாடி கார்த்திகா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இங்கே இரு, நான் ரெண்டு நாள் கழிச்சு வந்து கூப்பிட்டு போறேன் அப்படின்றாங்க. ஏங்க அப்படின்னு கார்த்திகா பயப்படுறாங்க. அது கஸ்தூரிக்கும் அதுதான் பயம்தான். அதுக்கப்புறம் தான் வந்து இல்லை வேண்டாம், நான் நல்லா யோசிக்கணும், ரெண்டு நாள் கழிச்சு வந்து கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறாங்க கஸ்தூரி. அவங்க மதிக்கிறதுல போயிடுறாங்க. ஐயோ இப்படி ஆயிருச்சுன்னு தலையை தலையை அடிச்சுட்டு கஸ்தூரி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்திகாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எதுக்குடி அங்கே போனேன், எதுக்கு போனேன் அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. போதும் நிறுத்துமா, எல்லாமே உன்னாலதான். ஒன்று உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும், இல்லையா என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருந்திருக்கணும். நான் சேர மாமாவே கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பேன். இப்போ அதை பத்தி பேசினா கூட தப்புமா, ஏன்னா இவரோட ஒய்ஃபு, இவர் என் மேல இருக்கிற கோவத்துலலாம் போல, அவருக்கு வருத்தம் இருக்கும். அவரு அவரோட லைஃப்ல என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாத்தையுமே சொன்னாரு. நான் சொல்லலையே, நான் ஒரு வேளை அவர்கிட்ட உண்மையா இல்லையோங்கிற கோவம் அவருக்கு, மற்றபடி எதுவும் இல்லை. அவர்கிட்ட நான் பேசி சமாதானப்படுத்திக்கிறேன், நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. கஸ்தூரிக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்போ சிவாஜி வராரு. வீட்டுக்குள்ள வரும்போதேவும் என்னம்மா ஏன் டல்லா நின்னுட்டு இருக்க அப்படின்னு, அண்ணே வீட்டுக்குள்ள வராத அப்படின்னு சொல்றாங்க. என்னமாச்சு ஏன் வராதுன்னு சொல்ற, விலகு அப்படின்றாரு. அதான் வர வேண்டான்னு சொல்றேன்ல அப்படின்றாங்க. ஏமா நான் எங்கம்மா போவேன் அப்படின்றாங்க.
ஏன் உனக்குன்னு எதுவும் வீடு இல்லையா? அப்பா எப்படி நடேச அண்ணனுக்கு வீடு கொடுத்தாரோ அதே மாதிரி உனக்கும் வீடு கொடுத்துருக்காருல, அந்த வீட்டில் போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கொடுத்த வீடு இங்கேயாமா இருக்குது, அது ஊர்ல இருக்குது அப்படின்றாங்க. அண்ணே எங்கேயோ போய் தொலைனே, தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே வராத. உன்னையும் அதாவது கூட பிறந்தவன்னு சொல்லி உன்னையும் அவனையும் நினச்சதுக்கு என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து விட்டுட்டீங்க. உங்களுக்கு என்ன, உங்கள் பையன் ஜம்முன்னு வெளிநாட்டில் வேலை பார்க்குறான், தோ நடேச அண்ணனோட பையன் நாலு பேருமே ஏதோ ஒரு வகையில் நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அப்படியே பனி போல விலகிறது. ஆனால் என் லைஃப் மட்டும் எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு. அப்படி என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு கோவமாக கேட்குறாரு அவரு. என்ன நடந்துச்சா, இதுக்கு மேலே என்ன நடக்கணும் அப்படின்னு கோவப்படுறாங்க அவங்க. இல்லைம்மா சொல்லு, எனக்கு எதுவும் புரியல அப்படின்னு. ஆமாம் மாப்பிள்ளையும் கார்த்திகாவும் இன்னைக்கு போகிறதா இருந்துச்சு, கிளம்பிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே கிளம்புவாங்க, மாப்பிள்ளை மட்டும் கிளம்பி போயிட்டாரு, என் பொண்ணை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு அவர் தப்பாக நினச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறது கார்த்திகாவுக்கு காது கேட்குது. அவங்க வெளியே வராங்க. இங்கே பாருடி மாமான்னு இனிமே என் கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, யார் கூடவாவது உன்னை பேசுறத பார்த்தேன் உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா என் பிள்ளைய மாதிரி வளர்த்தேன், ஏம்மா அவளை அவ கூட கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிற அப்படின்றாங்க. அண்ணே நீ என் வீட்டில் இனிமேல் இருக்க வேண்டான்னு, நான் தனியாக கூட இருந்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. மாப்பிள்ளை இங்கேருந்து உன்னை தனியாக விட்டுட்டு போகும்போது எனக்கு துணையாக இருந்தேன்னு நீ தானம்மா கூப்பிட்டு இங்கே இருக்க வச்ச, அங்கே இருக்கிற எதுவுமே எனக்கு இல்லை, என் பொண்டாட்டி இல்லை, என் பிள்ளையும் வெளிநாட்டில் இருக்கான், ஒண்டிக்கட்டையாக இருக்குன்னு தானே நானும் தங்கச்சிங்கிற உரிமையில் இங்கே வந்திருந்தேன், இப்படி பேசிட்டியேம்மா அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு அவரு. போதுன்னு என்ன இருந்தாலும் தங்கச்சி மேலே இருக்கிற பாசத்தை விட தம்பி மேலே இருக்கிற பாசம் தானே அதிகமாக இருக்குது. அதனால தானே நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காம குலதெய்வ கோயிலோட அட்ரஸை அவங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க. அங்கே வந்து செத்து போனாலே உங்கள் அண்ணி அவளோட அண்ணன் அவங்க இவங்கன்னு எல்லாரும் வந்து பிரச்சனை பண்ணாங்க. எனக்கு மானம் போச்சு, எல்லா அசிங்கமும் எனக்கு தான் வருது. என்ன இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் தம்பி தானே முக்கியம், போங்க அவன் வீட்டில் இருங்க, ஏன் என் வீட்டில் இருக்கீங்க, போங்க வெளியே மரியாதையாக போயிடுங்க, இனி என் முகத்திலே முழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாப்பிள்ளை பண்ணது விஷயத்துக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பட் கஸ்தூரி ஏன் திடீர்னு அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னும் ஒன்றும் புரியல. ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே அவர் மேலே பயங்கர கோவத்தில் தான் இருந்தாங்க. அவர்கிட்ட சரியாகவும் பேச மாட்டாங்க. ஏதாவது சொத் சொத்து விவகாரத்தில் இந்த விஷயத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம்னா பங்கு வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் தான் கஸ்தூரி இந்த மாதிரி பண்ணுறாங்களோ அப்படின்னு கூட நம்ம கார்த்திகாவுக்கு தோணுது. ஏன்னா கூடவே தான் இருந்தாங்க. போகும்போது வேற நான் வரேன்னு இவர் சொல்லியும் வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டாங்க. எதனாலேயா இருக்கும் அப்படின்னு சிவாஜியோட மூளைக்கு அது எட்டலை. பட் கார்த்திகா அதை யோசிக்கிறாங்க, ஏன் மாமா கிட்ட இவங்க இப்படி நடந்துக்கணும், இத்தனை வருஷமா இவங்க ஒற்றுமையாக தானே இருந்தாங்க, நடேசண்ண மாமாவை கூட வெறுத்து ஒதுக்குவாங்க, ஆனால் இவர் கூடவே இருந்துட்டு இப்போ இவரவே தூக்கி எறிகிறாங்களே அம்மா என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம கார்த்திகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சிவாஜி அழுதுகிட்டே ரோட்ல போயிட்டு இருக்கும்போது டே புளிமூட்டை அப்படின்னு ஒரு சத்தம். திரும்பி பார்த்தா நடேசன். அவரை பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு சிவாஜி. ஏண்டா எதுக்கு அழுவுற அப்படின்னு கேட்குறாங்க.
என்னை மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்காரு. ஏய் என்னாச்சு, எதுக்கு அழுகுற இப்போ, எதுக்கு ரோட்ல நின்று ட்ராமா போட்டுட்ருக்க அப்படின்றாங்க. அப்போ பார்த்து சேரன் வராரு வேலையை முடிச்சுட்டு. பெரியப்பா என்னாச்சு பெரியப்பா, என்னப்பா ஏன்பா பெரியப்பா எதுக்கு அழுகுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. டேய் இவன் ஏதோ நடிக்கிறான்டா, ட்ராமா போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஏன்டா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா, ஏன்டா என்னை ட்ராமா போடுறேன்னு சொல்கிறீங்க சேரா அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கட்டி பிடிச்சி அழுகுறாரு நம்ம சிவாஜி. அப்போ அப்பா பெரியப்பா வாங்கப்பா போகலாம், அப்பா வாங்கப்பா அப்படின்னு ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. நிலா தண்ணி எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு நிலா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே கொஞ்சம் குடிக்க வைக்கிறாங்க. இத்தனை வருஷமா நான் ஒண்டி கட்டியாவே இருந்துட்டேன், எனக்கு பொண்டாட்டி இல்லை, பிள்ளையும் இங்கே இல்லை, அவன் பாட்டுக்கு அங்கே போய் செட்டில் ஆயிட்டான். நான் யாருமே இல்லாத அனாதையா இருக்கும்போது அண்ணே நானும் உன்ன மாதிரி தனியா இருக்கேன், என் கூட வந்து இருனே அப்படின்னு சொல்லிட்டு அவ கெஞ்சினதுனால தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அது இந்த வீடு பாலடைஞ்சு கிடக்கு, நான் அங்கே போய் தனியாக எப்படி இருப்பேன், என் மருமக கூட பேசாம என் தங்கச்சியை பார்க்காம என்னால் எப்படி இருக்க முடியும், இத்தனை நாள் ஒன்னாவே இருந்துட்டு இப்போ திடீர்னு வீட்டை விட்டு வெளியே போய் என் வீட்டில் உனக்கு என்ன வேலை, உனக்குமே உன் அப்பா வீடு கொடுத்துருக்கான்லன்னு சொல்லி வேற துரத்தி விட்டுட்டாப்பா அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. நம்புற மாதிரி இல்லையே அப்படின்றாரு நடேசன். அப்பா நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா அப்படின்னு. அப்பதான் நம்ம பல்லவன், பாண்டி, சோழன் யாருமே அவரை நம்பாதீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. நிலாவுக்கு ஒரு மாதிரி குழப்பமா தான் இருக்கு. அவங்களுக்கு அவர் நடிக்கிறாருன்னு தோணலை, பட் அவர் சொல்றதெல்லாம் உண்மைன்னு தோணலை. அதனால குழப்பத்திலே நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாரு சேரா, தயவு செஞ்சு என்னை வெளியே போகணும் மட்டும் சொல்லிடாதுப்பா, என்னால் தனியாலாம் இருக்க முடியாது, ஏதோ இந்த மூலையில ஏதாவது ஒரு இடத்துல இருந்துக்கிறேன், இந்த வீட்டை கூட நான் உங்க பேருக்கு எழுதி கொடுத்துடுறேன், கேஸை கூட வாபஸ் வாங்கிடுறேன், அவளுக்கு இந்த வீட்டிலலாம் எந்த உரிமையும் கிடையாது, நான் ஓப்பனாக சொல்றேன்ப்பா, இந்த வீடை நிஜமாவே உன் அப்பனுக்கு தான் கட்டி அதாவது எழுதி கொடுத்தது என் அப்பா, நான் இதுல சண்டை போட்டதெல்லாம் தப்பு தான் அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படியே முழுசா திருந்து நிக்கிறாரு. அப்போ நம்ம நடேசனுக்கு குழப்பமா இருக்கு, இவரை நம்பவும் முடியல. இங்க பாரு, உன்னால நம்ப முடியாது, கிளம்பிப்போ, கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீட்டுல ஒட்டிக்கிட்டு இந்த வீட்டை எங்க கிட்ட இருந்து ஆக்கிஃபை பண்ணிடலாம் அப்படின்னு உன் தங்கச்சி சொல்லி அனுப்புனாலா, அதுக்காக தான் இங்க வந்து ஒட்டிக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவளை தங்கச்சின்னு சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடா, அவ என்னெல்லாம் பேசினா தெரியுமா அப்படின்னு பேசின விஷயத்த சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்த்திகா இங்க வந்திருந்தாளா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்றாரு சேரன். அதுக்கப்புறம் தான் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சேரன் கிட்டயும் சொல்றாங்க. அந்த பொண்ணை நான் ரெண்டு நாள் கழிச்சு கூப்பிட்டு போறேன் அப்படின்னு தான் மாப்பிள்ளை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு முழுசா எனக்கு தெரியவும் தெரியாது. கார்த்திகா கிட்ட பேசலான்னா அந்த ராட்சசி விடவே மாட்டேங்கிறா, அதனாலதான் அந்த பொண்ணோட வாழ்க்கை ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நானும் உங்க கூட சேர்ந்து கூட்டணியில இருக்கேனோ, நீங்க தான் ஏதாவது பண்ணிட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் அவ பேசுறா. என்னமோ தெரியல, அவளோட எண்ணமே எனக்கு சுத்தமா பிடிக்கல. குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரட்டும்னு நான் விட்டேன், கோவில்ல நான் எப்படி உரிமை கொண்டாட முடியும்னு. ஆனா அவ அதுக்குமே எனக்கு ஃபோன் பண்ணி திட்டுனா, இப்பவும் நான் ஏதோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, என்ன அனாதையா மட்டும் விட்டுடாதீங்க யாரும் அப்படின்லாம் சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாரு. இப்போ நடேசன் யோசிக்கிறாரு, அப்பா நம்ம வீட்டிலே இருக்கட்டும்பா பெரியப்பா, ஏன் எங்கேயோ இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்து நம்ம நிலா ஒரு வார்த்தை சொல்றாங்க, என்ன இருந்தாலும் அவர் உங்க அண்ணன் தானே, வாங்கன்னு ஒரு வார்த்தை உள்ள கூப்பிடுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. மா உனக்கு என்ன தெரியும், நீ போ அப்படின்னு சொல்லிடுறாரு நடேசன். ஆனா இந்த எல்லா விஷயமும் நடக்கிறதுக்கு பின்னாடி கஸ்தூரி இருப்பாங்களோ அப்படின்னு தான் சேரனுக்குமே உள்ள தோணுது. இருந்தாலும் அவரு பெரியப்பாவை நம்பாமல் இருக்க முடியல. பெரியப்பா நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு. இல்லைப்பா என் தம்பி சொல்லாமல் என்னால் வர முடியாது, ஏன்னா இது அவனோட வீடு, நான் தான் அவன்கிட்ட நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கேன், நிறைய குடைச்சல் கொடுத்துருக்கேன், தங்கச்சி தான் முக்கியம்னு தம்பியை தூக்கி எறிஞ்சல, எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும், உங்களுக்கு விருப்பம் இல்லைனா நாங்கள் இருக்கலப்பா வேண்டாம், உங்களோட உண்மையான பாசம் கிடைக்கும் அப்படின்னா மட்டுமே தான் என்னால் இங்கே இருக்க முடியும், நீங்களும் ஒரு நாள் என்னை தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னு தூக்கி எறிஞ்சிருவீங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு விட்டுடுங்க, நான் இப்போவே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. ஆனால் நம்ம நடேசன் இருந்துட்டு யோசிச்சுட்டே தான் இருக்காரு. அவரால் எதுவுமே பேச முடியல. ஏற்கனவே நம்ம பாண்டியோட பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, நிலாவுக்கும் சோழனுக்கும் இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பு என்ன மாதிரியானது அப்படின்னே இன்னும் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களோட லைஃப் அப்படி போயிட்டு இருக்கு. சேரனுக்கு நல்ல பொண்ணு அமையல, சந்தாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இத்தனை பிரச்சனை இங்கே ஏற்கனவே இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பல்லவனோட அம்மா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நடேசன் வாய் திறந்து பேச மாட்டாரு. நிலா வேற அவங்கள ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கே தான் லோக்கல்ல தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க கெஸ் பண்ணிட்டு அதை பத்தி கொஞ்சம் அலசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் நாலு அண்ணன் தம்பிங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் நம்ம சேரனோட தாய்மாமனான நடேசனோட ஒய்ஃபுக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க அக்காவை கொன்னது நடேசன் தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிரச்சனை பண்ணார். இத்தனை நாள் அவரை காமிக்காமல் இருந்துட்டு இப்போ திடீர்னு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர் மூலமாக இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்க போகுதா, இல்லை அவர் ஏதாவது குடைச்சல் கொடுக்க போறாரா அப்படிங்கிறதும் வந்து பயங்கர ட்விஸ்ட்டு தான். ஆக்சுவலாக அவருக்கு ஏதாவது பொண்ணு இருந்து அதை சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி ஏதாவது ட்ராக் போகுமா அப்படின்னும் தெரியல. ஆனால் நடேசன் நம்ம சிவாஜி விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க போறாரு, என்ன இருந்தாலும் அண்ணனாச்சே அப்படின்னு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்க போறாரா, இல்லை இவனை நம்பக்கூடாது இவன் துரோகி அப்படின்னு சொல்லி நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட போறாரா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க. Thank you.